டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நான் சொன்னது போல் டே ஷீட் பிளான் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். டே 1. ஸோ இதில் மொத்தம் நம்ம 45 வினாக்கள் பயிற்சி எடுக்க போகிறோம். ஸோ இந்த பிளான் என்ன, காவலர் தேர்வு எஸ்ஐ எக்ஸாமினேஷன் 100% சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வழிமுறை என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் ரெகுலராகவே நீங்கள் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கான் சாஹிப் என்னும் தமது மதமாற்றத்திற்கு முன்பு மருதுநாயகம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான பதில், சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி யூசப் கான். குரோமோசோமின் இறுதி பகுதி அல்லது நுனி பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஸோ யூனிஃபார்ம் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இந்த கொஷின் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்ட ஒரு வினா. Option B telomere. கிரப் சுழற்சிக்கு தேவையான நொதிகள். கிரப் சுழற்சிக்கு தேவையான நொதிகள் option 70S ribosome, tRNA, DNA. Option D அனைத்தும் சரி என்பது சரியான பதில். எலக்ட்ரான் நாட்டத்தின் அலகு என்ன? Option C kJ by mole. கந்தக அமிலம் தயாரிப்பதில் வினைவேக மாற்றியாக பயன்படக்கூடியது எது? Option D vanadium pentoxide. 4 இணைதிறன் கொண்ட சிலிக்கான் ஜெர்மானியத்துடன் போரான், அலுமினியம் போன்றவற்றோடு 5 இணைதிறன் கொண்ட பாஸ்பரஸை சேர்த்தால் கிடைக்கக்கூடியது. சரியான பதில் ஆப்ஷன் ஏ பி வகை குறைக்கடத்தி. கொஷின் நம்பர் 7, சோனார் என்பதன் விரிவாக்கம் என்ன? சரியான பதில் option sound navigation and ranging. Option D என்பது சரியான பதில். முண்டா கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு. சரியான பதில் option D, option 1889. First time start ஆகும். ஒரு செல் உயிரிக்கு எடுத்துக்காட்டு என்ன? இந்த வினா வரக்கூடிய தேர்வில் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரியான பதில் பாரமீசியம், பாக்டீரியா, யூக்ளினா. அனைத்தும் சரி என்பது சரியான பதில். மனித உடலில் காணப்படும் மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை, அதாவது வளர்ந்த ஒரு மனிதனுடைய எலும்புகளுடைய எண்ணிக்கை ஆப்ஷன் பி 206. இதே பிறந்த குழந்தையோடைய உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளின் எண்ணிக்கை என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற பயிர் ரகங்களை சரியாக பொருத்துக. கோதுமை, காலிஃப்ளவர், தட்டைப்பயிறு. இதற்கு சரியான ரகங்களை நம்ம மேட்ச் பண்ணும். ஆப்ஷன் கோதுமைக்கு வந்து ஹிம்கிரி, காலிஃப்ளவருக்கு பூசா சுப்ரா, தட்டைப்பயிருக்கு பூசா கோமல். இப்போ ஆப்ஷன் டி. உட்கரு மணியை கண்டறிந்தவர் யார்? கொஷினை நல்லா பார்க்கணும். உட்கரு மணி, உட்கரை கண்டுபிடித்தது யாருன்னு நான் கேட்கவில்லை, உட்கரு மணியை கண்டுபிடித்தது யாருன்னு கேட்குறேன். Option C Fontana. மது அருந்துபவர்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்க காரணமான ஹார்மோன்? ஆப்ஷன் வாசோபிரசின். ஸோ இந்த ஹார்மோனை பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எஸ்ஐ எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. டேஸ் ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட பெருவெடிப்பின் காரணமாக பேரண்டம் உருவானது. சரியான பதில் ஆப்ஷன் சி 15 பில்லியன். ஏழைகளின் ஊட்டி கண்டிப்பாக 100% எல்லாருமே ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஆப்ஷன் ஏற்காடு. அண்டார்டிகாவில் அமைக்கப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் அறிவியல் ஆராய்ச்சி நிலையத்தின் பெயர் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் தட்சிண கங்கோத்ரி. இந்தியாவில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? சரியான பதில் ஆப்ஷன் 1995. அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் சாணக்கியர் என்ற கௌடில்யர். கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோடோன்களுக்கான எடுத்துக்காட்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ரப்பர் பாலை உறைய வைக்க பயன்படும் அமிலம் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் பி ஃபார்மிக் அமிலம். புறவேற்றுமை வடிவமுடைய உலோகம் எது? சரியான ஆன்சர் வில்லியம். இப்போ நம்ம பயிற்சி எடுக்கக்கூடிய இந்த கொஷின் பேங்க்கு போல் எஸ்ஐக்கு மாடல் டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 50 மார்க் டெஸ்ட் புக்கு வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு தேர்வுலையும் உங்களுக்கு 140 வினாக்கள், அதுக்கான ஆன்சர் ஃபுல் டெஸ்ட் மாடலில் 50 டெஸ்ட் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு 550க்கு. இந்த புக்கு வாங்கினீங்க அப்படின்னா நிறைய அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்னா அந்த வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். புதைப்படிவ மரங்கள் அல்லது விலங்குகளின் வயதை தீர்மானிக்க உதவும் isotope? Option A carbon 14. Charles Allen என்ற ஆங்கிலேய எழுத்தாளர் அசோகர் குறித்து அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து the search for the Indian last emperor என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு என்ன?
சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 2012. கவிராஜ மார்க்கம் என்ற கன்னட மொழியின் முதல் கவிதை நூலை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் அமோகவர்ஷனர். இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகா சாசனம் என்று அழைக்கப்படக்கூடியது எது? Option B Sir Charles Wood கல்வி அறிக்கை. வீரகாவியம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option D Mudiyarasan. Gaja என்ற புயலின் பெயரை வழங்கிய நாடு? Option B Ilangai. பயன்பாடு இதன் இயல்பை பொறுத்து எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி 3. சக்கர வாகனங்களின் தூரத்தை அறிய பயன்படும் கருவி? Option odometer. Holi வாழ்வின்மின் டேஸ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை தெரியும். ஆப்ஷன் சி 76. வரக்கூடிய தேர்வில் இந்த கேள்வியை எதிர்பார்க்கலாம். மின்காந்த கொள்கையை கூறியவர் யார்? இதுவும் important question. Option D Maxwell. பொறுத்துக. ஊடகம் ஒளிவிலகலின் எண், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். காற்றுடைய ஒளிவிலகல் எண், வைரத்தோடைய ஒளிவிலகல் எண், இதெல்லாம் சரியாக மேட்ச் பண்ணும். காற்றுக்கு 1, வைரத்திற்கு 2.4, மண்ணெண்ணெய்க்கு 1.4, கண்ணாடிக்கு 1.5. சரியான ஆப்ஷன் சி ஆப்ஷன், அதாவது 3 4 1 2. இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமை ஆக்கப்பட்ட ஆண்டு, நேஷனலைஸ்டு செய்யப்பட்ட ஆண்டு, தொடங்கப்பட்ட ஆண்டு கிடையாது, நேஷனலைஸ்டு எப்போ பண்ணாங்க? ஆப்ஷன் சி 1/1/1949. ONGC நிறுவனத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த ONGC எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படிங்கிற இயர்லாம் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. பொறுத்துக. புரட்சி எதை சார்ந்தது அப்படின்னு நம்ம மேட்ச் பண்ணோம். நீல புரட்சி என்பது மீன் வளத்தை குறிக்கும். தங்க புரட்சி என்பது தோட்டக்கலை பழங்கள் உற்பத்தியை குறிக்கும். சாம்பல் புரட்சி என்பது உரங்கள் உற்பத்தியை பற்றி குறிக்கும். இப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி.
இரண்டாம் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு என்ன? மொத்தம் எத்தனை மாநாடுகள் நடந்திருக்கு, அதனோட இயர் என்ன? முதல், இரண்டாம், மூன்றாம் மாநாட்டில் கலந்து கொண்ட நபர்கள் யார்? முதல் இரண்டு மாநாட்டில் கலந்து கொண்டது யார்? இந்த மாநாட்டுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் எக்ஸாமுக்கு படிச்சுக்கொள்ளும். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 1931. ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் வணிகம் புரிவதற்கு ஜஹாங்கீர் அனுமதி வழங்கிய ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1615. இந்த அனுமதியை யார் போய் பெற்றார் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்தியா அதிக நில எல்லையை எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது? நம்மளுடைய பார்டர் எந்த நாட்டுடன் அதிகமாக பகிர்ந்து கொள்கிறது? சரியான ஆன்சர் பங்களாதேஷ். புலிகள் பாதுகாப்பு திட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? ஸோ இந்த மாதிரி திட்டங்கள் கண்டிப்பாக எக்ஸாமுக்கு கேட்பாங்க. எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் கேட்டிருக்காங்க. ஸோ காண்டாமிருகத்தோடைய பாதுகாப்பு திட்டம், முதலைகள் பாதுகாப்பு திட்டம், இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாமே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்கூல் புக்கில் தெளிவாக இருக்குது, எடுத்து படிச்சுக்கோங்க. 1973. அரசியலமைப்பு சட்டம் சாராத அமைப்புக்கு எடுத்துக்காட்டு NHRC. என்னன்னா ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க, தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்க, திட்டக்குழு கொடுத்துருக்கோம். நம்ம திட்டக்குழு அப்படிங்கிறது பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. பட் மற்ற அனைத்துமே சரிதான், அனைத்தும் சரி. குடியரசுத் தலைவர் இந்திய அரசியலமைப்பில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் விளக்கம் கேட்கலாம் என கூறும் அரசியலமைப்பு விதி என்ன? சரியான பதில் ஆப்ஷன் சி பிரிவு 143 அல்லது விதி 143. மொழி வாரியாக மாநிலங்களை பிரிப்பதை பற்றி ஆய்வு செய்த JVP குழு அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்த JVP என்பதன் விரிவாக்கத்தை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. சரியான ஆன்சர் 1948. குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுபவர்களில் பொருந்தாதது எது? யாரை அவர் அப்பாயின்ட் பண்ண மாட்டார் அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் சரியாக அப்பாயின்ட் பண்ணுவார். தலைமை கணக்கு தணிக்கையாளர் இவரையும் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. இந்திய தலைமை தேர்தல் ஆணையரையும் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அட்வொகேட் ஜெனரலை அப்பாயின்ட் பண்ண மாட்டாங்க. ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். நீதி பேராணைகளின் வகைகள் எத்தனை? உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய நீதி பேராணை, உயர் நீதிமன்றங்கள் பிறப்பிக்கக்கூடிய நீதி பேராணைகள், அதனுடைய ஆர்டிக்கல் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுங்க. எஸ்ஐ எக்ஸாமில் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. Option B 5. Try நைட்ரோடொலுவின் என்பது என்ன?
இது ஒரு வெடி மருந்து. ஓகே, ஸோ மொத்தமாக நம்ம 45 வினாக்கள் பயிற்சி எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இதில் எத்தனை மதிப்பெண்கள் நீங்கள் எடுத்துருங்க இது கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இப்போ மெயினாக ஒரு மேட்டரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 45 வினாக்களையும் நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் இருந்து 20 வினாக்கள் உங்களுக்கு டெஸ்ட். ஸோ இந்த டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவும் அந்த குரூப்பில் போட்டுருவேன். நீங்கள் டெஸ்ட் எழுத வேண்டிய 20 கொஷின்ஸும் அந்த குரூப்பில் வித்தவுட் ஆன்சரில் கொடுத்துருவேன். இதை தரவாக ஒரு நோட்டு போட்டு நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண பிறகு கொஷின்ஸ் எல்லாமே மனசில் பதிஞ்ச பிறகு அந்த 20 கொஷினுக்கான ஆன்சரை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம பயிற்சி எடுக்கக்குள்ள பிசி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எஸ்ஐ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, 100% நம்மளால் கிளியர் பண்ண முடியும். இது போன்ற பயனுள்ள ஒரு வீடியோவுடன் டே ஷீட் 2வில் நம்ம சந்திப்போம். All the best, good luck.